கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஆமென். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஆமென். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.